அன்றாயர் குலக்கொடியோடு.
அன்றாயர் குலக்கொடியோடு அன்றாயர் குலக்கொடியோடு அன்றாயர் குலக்கொடியோடு.
அனிமாமலர் மங்கையொடு அன்பளவி.
அணிமா மலர் மங்கையொடு அன்பழவி அணிமா மலர் மங்கையொடு அன்பழவி அணிமா மலர் மங்கையொடு அன்பழவி.
அவுணர்க்கு எந்தானும் இரக்கமிலாதவனுக்கு.
அவனர்க்கு எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு அவுணர்க்கு எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு அவுணர்க்கு எந்தானும் இரக்கமில்லாதவனுக்கு.
உறையுமிடமாவது.
உறையும் இடமாவது உறையும் இடமாவது உறையும் இடமாவது.
இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நறையூர் திருவாலி குடந்தை.
இரும்பொழில் சூழ் நன்றாகிய புனல் நறையூர் திருவாலி குடந்தை இரும்பொழில் சூழ் நன்றாகிய புனல் நறையூர் திருவாலி குடந்தை இரும்பொழில் சூழ் நன்றாகிய புனல் நறையூர் திருவாலி குடந்தை.
தடம் திகழ் கோவல் நகர்.
தடம் திகழ் கோவல் நகர் தடம் திகழ் கோவல் நகர் தடம் திகழ் கோவல் நகர்.
நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார் கிடம்.
நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார் கிடம் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார் கிடம் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார் கிடம்.
மாமலையாவது நீர் மலையே.
மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே.
காண்டாவனம் என்பதோர் காடு.
காண்டாவனம் என்பது ஓர் காடு காண்டாவனம் என்பது ஓர் காடு காண்டாவனம் என்பது ஓர் காடு.
அமரர் கரையன்னது கண்டவன் நிற்க.
அமரர் கரையன் அது கண்டவன் நிற்க அமரர் கரையன் அது கண்டவன் நிற்க அமரர் கரையன் அது கண்டவன் நிற்க.
முனே மூண்டாரகலுண்ண முனிந்ததுவும்.
முனே மூன்றாரல் மூன்றாருண்ண முனிந்ததுவும். என்ன மாமா இன்னொரு தடவை சொல்லிக் கொடுங்க. முனே
முனே மூண்டாரகலுண்ண முனிந்ததுவும்.
அழல் உண்ண ஓகே. முனே மூன்றார் அழலுண்ண முனிந்ததுவும் முனே மூன்றார் அழலுண்ண முனிந்ததுவும் முனே மூன்றார் அழலுண்ண முனிந்ததுவும்.
அதுவன்றியும் முன்னுலகம் பொறை தீர்த்தாண்டான்.
ஆண்டான் அதுவன்றியும் முன்னுலகம் பொறை தீர்ந்து ஆண்டான் அதுவன்றியும் முன்னுலகம் பொறை தீர்ந்து ஆண்டான்.
அவுணன் அவன் மார்பகலம்.
அவன் அவனும் அவன் அவன் அவுணன் அவன் மார்பலகம் அவுணன் அவன் மார்பலகம் அவுணன் அவன் மார்பகலம்.
உகிரால் வகிராக முனிந்து.
உகிரால் வகிராக முனிந்து உகிரால் வகிராக முனிந்து உகிரால் வகிராக முனிந்து.
அரியாய் நீண்டான் குறளாகி நிமிர்ந்தவனுக்கிடம்.
அரியாய் நீண்டான் குறளாகி நிமிர்ந்தவனுக்கிடம் அரியாய் நீண்டான் குறளாகி நிமிர்ந்தவனுக்கிடம் அரியாய் நீண்டான் குறளாகி நிமிர்ந்தவனுக்கு இடம்.
மாமலையாவது நீர் மலையே.
மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே.
அளமன்னு மடல் சுரிசங்கமெடுத்து.
அலமன்னு மடல் சுரி சங்கம் எடுத்து அலமன்னு மடல் சுரி சங்கம் எடுத்து அலமன்னு மடல் சுரி சங்கம் எடுத்து.
அடலாழியினால் அணியார் உருவின்.
அடலாழியினால் அணியார் உருவின் அடல் ஆழியினால் அணியார் உருவின் அடலாழியினால் அணியார் உருவின்.
புலமன்னு வடம் புனை கொங்கையினால்.
புலமன்னு வடம் புனை கொங்கையினால் புலமன்னு வடம் புனை கொங்கையினால் புலமன்னு வடம் புனை கொங்கையினால்.
பொறை தீர முனாள் அடுவார் அமரில்.
ஒரு தீர முனாள் அடுவாள் அமரில் ஒரு தீர முனாள் அடுவாள் அமரில் ஒரு தீர முனாள் அடுவாள் அமரில்.
பலமன்னர் படச்சுடராழியினை.
பலமன்னர் படச்சுடர் ஆழியினை பலமன்னர் படச்சுடர் ஆழியினை பலமன்னர் படச்சுடர் ஆழியினை.
பகலோன் மறையப் பணி கொண்டணி சேர்.
பகலோன் மறைய பணி கொண்ட அணிசேர் பகலோன் மறைய பணி கொண்ட அணிசேர் பகலோன் மறைய பணி கொண்ட அணிசேர்.
நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கிடம்.
நிலமன்னுமாய் உலகாண்டவனுக்கு இடம் நிலமன்னனுமாய் உலகாண்ட உலகாண்டவனுக்கிடம் நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடம்.
மாமலையாவது நீர்மலையே.
மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே.
தாங்காததொராளரியாய்.
தாங்காதொரு ஓர் ஆளறியாய் தாங்காதொரு ஆளறியாய் தாங்காதொரு ஆளறியாய்.
அவுணன் தனை வீட முனிந்தவனால் அமரும்.
அவுணன் தனை வீட முனிந்து அவனால் அமரும் அவுணன் தனை வீடு முனி வீட முனிந்து அவனால் அமரும் அவுணன் தனை வீடு முனிந்து அவனால் அமரும்.
பூங்கோதையர் பொங்கெரி மூழ்க விளைத்து.
பூங்கோதையர் புங்கரி மூழ்க விளைத்து பூங்கோதையர் புங்கரி மூழ்க விளைத்து பூங்கோதையர் புங்கரி மூழ்க விளைத்து.
அதுவன்றியும் வென்றி கொள்வாளமரில்.
அதுவன்றியும் வென்றி கொள் வாழமரில் அதுவன்றியும் வென்றி கொள் வாழமரில் அதுவன்றியும் வென்றி கொள் வாழமரில்.
பாங்காக முன் ஐவருடன் வளவி.
பாங்காக முன் ஐவரொடு அன்பழவி பாங்காக முன் ஐவரொடு அன்பழவி பாங்காக முன் ஐவரொடு அன்பழவி.
பதிற்றைந்திரட்டிப் படைவேந்தர் பட.
பதிற்றைந் திரட்டிப் படைவேந்தர்பட பதிற்றைந் திரட்டிப் படைவேந்தர்பட பதிற்றைந் திரட்டிப் படைவேந்தர்பட.
நீங்காச் செருவில் நிறைகாத்தவனுக்கிடம்.
நீங்காச் செருவில் நிறை காத்தவனுக்கு இடம் நீங்கா செருவில் நிறை காத்தவனுக்கு இடம் நீங்கா செருவில் நிறை காத்தவனுக்கு இடம்.
மாமலையாவது நீர்மலையே.
மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே.
மாலும் கடலார மலைக்குவடிட்டணை கட்டி.
மாலும் கடலார மலைக்கு குவடிட்டு அணை கட்டி மாலும் கடலார மலைக்கு வடிட்டு அணை கட்டி மாலும் கடலார மலைக்கு வடிட்டு அணை கட்டி.
பரம்புருவமதிசேர்.
பரம்புருவ மதிசேர் பரம்புருவ மதிசேர் பரம்புருவ மதிசேர்.
கோலமதிலாய இலங்கை கெட.
கோல மதிலாய இலங்கை கெட கோல மதிலாய இலங்கை கெட கோல மதிலாய இலங்கை கெட.
படைதொட்டொருகால் அமரில் அதிர.
படை தொட்டு ஒரு கால் அமரில் அதிர படை கொட்டு ஒரு கால் அமரில் அதிர படை கொட்டு ஒரு கால் அமரில் அதிர.
காலமிதுவென்றயன் வாழியினால்.
காலம் இதுவென்று அயன் வாழியினால் காலம் இதுவென்று அயன் வாழியினால் காலம் இதுவென்று அயன் வாழியினால்.
கதிர் நீள் முடி பத்து மறுத்தமரும்.
கதிர்நீள் முடி பத்தும் அறுத்தமரும் கதிர்நீள் முடி பத்தும் அறுத்தமரும் கதிர்நீள் முடிப்பத்தும் அறுத்தமரும்.
நீலமுகில் வண்ணரெமக்கிறையவர்க்கிடம்.
நீல முகில் வண்ணம் எனக்கிறைவர்க்கு இடம் நீல முகில் வண்ணம் எனக்கிறைவர்க்கு இடம் நீல முகில் வண்ண வண்ணம் எனக்கிறைவர்க்கு இடம்.
மாமலையாவது நீர்மலையே.
மாமலையாவது திருநீர்மலையே மாமலையாவது திருநீர்மலையே மாமலையாவது திருநீர்மலையே.
பாராருலகும் பனிவாள் மறையும்.
பாரார் உலகம் பனிமால் வரையும் பாரார் உலகம் பனிமால் வரையும் பாரார் உலகம் பனிமால் வரையும்.
கடலும் சுடரும் இவையுண்டும்.
கடலும் சுடரும் இவையுண்டம் கடலும் சுடரும் இவையுண்டம் கடலும் சுடரும் இவையுண்டம்.
எனக்காராதென நின்றவன் எம்பெருமான்.
எனக்கு ஆராதன நின்றவன் எம்பெருமான் எனக்கு ஆராதன நின்றவன் எம்பெருமான் எனக்கு ஆராதன என் ஆராதன நின்றவன் எம்பெருமான்.
அலைநீருலகுக்கரசாகிய.
அலைநீர் உலகுக்கு அரசாகிய அலைநீர் உலகு உல அரசாகிய அலைநீர் உலகுக்கு அரசாகிய.
அப்பேரானை முனிந்த முனிக்கரையன்.
அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் அப்பேரானை முனிந்த முனைக்கரையன்.
பிறரில்லை நுனக்கெனும் எல்லையினான்.
பிறரில்லை உனக்கெனும் எல்லையினால் பிறரில்லை உனக்கெனும் எல்லையினால் பிறரில்லை உனக்கெனும் எல்லையினால்.
நீராறு பேரான் நெடுமாலவனுக்கிடம்.
நீரார் பேரா நெடுமாலவனுக்கு இடம் நீரார் பேரா நெடுமாலவனுக்கு இடம் நீரார் பேரா நெடுமாலவனுக்கு இடம்.
மாமலையாவது நீர்மலையே.
மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே மாமலையாவது நீர்மலையே.
நல்லா சேவிச்சுங்கோம்மா.
Thank you மாமா.
வைஜெயந்திமா சேவிக்கிறீங்களா? வைஜெயந்திமா.
நமஸ்காரம். அடியேன் சேவிக்கிறேன்.
ஆ,
எத்தனாவது? ஏழா?
ஏழாம் பாசுரமா
ஆ சரி.
எடுத்துட்டீங்களா?
ஆ.
புகராருருவாகி முனிந்தவனை
புகராறு உருவாகி முனிந்தவனே, புகராறு உருவாகி முனிந்தவனே, புகராறு உருவாகி முனிந்தவனே.
புகழ் வீட முனிந்துயிருண்டு
புகழ் வீட முனிந்து இருண்டு, புகழ் வீட முனிந்து இருண்டு, புகழ் வீட முனிந்து இருண்டு.
அசுரன் நகராயின பாழ்பட நாமமெறிந்து
அசுரன் நகராயின பாழ்பட நாமம் எரிந்து, அசுரன் நகராயின பாழ்பட நாமம் எரிந்து, அசுரன் நகராயின பாழ்பட நாமம் எரிந்து.
அதுவன்றியும் வென்றி கொள் வாழவுணன்
அதுவன்றியும் வென்றிகோள் வாழவுணன், அதுவன்றியும் வென்றிகொள் வாழவுணன், அதுவன்றியும் வென்றிகொள் வாழவுணன்.
பகராதவனாயிர நாமம்
பகரதா பகராதவனாயிர நாமம், பகராதவன் ஆயிர நாமம், பகராதவன் ஆயிர நாமம்.
அடிப்பணியாதவனை பணியாள் அமரில்
அடிப்பணியாதவனை பணியால மறில், அடிப்பணியாதவனை பணியால மறில், அடிப்பணியாதவனை பணியால மறில்.
நிகராயவன் நெஞ்சிடந்தானவனுக்கிடம்
நிகராயவன் நெஞ்சிடந்தான் அவனுக்கிடம், நிகராயவன் நெஞ்சிடந்தான் அவனுக்கிடம், நிகராயவன் நெஞ்சிடந்தான் அவனுக்கிடம்.
மாமலையாவது நீர்மலையே.
மாமலையாவது நீமலையே, மாமலையாவது நீமலையே, மாமலையாவது நீமலையே.
பிச்சச் சிறுபீலி பிடித்துலகில்
பிச்சச் சிறுபீலி பிடித்துலகில், பிச்சச் சிறுபீலி பிடித்துலகில், பிச்சச் சிறுபீலி பிடித்துலகில்.
பிணந்தின் மடவார் அவர் போல்
பிணந்தின் மடவாரவர் போல், பிணந்தின் மடவாரவர் போல், பிணந்தின் மடவாரவர் போல்.
அங்கனே அச்சமிலர் நானிலரா தன்மையால்
அங்கனே அச்சமிலர் நாணிலார தன்மையால், அங்கனே அச்சமிலர் நாணிலார் ஆ தன்மையால், அங்கனே அச்சமிலர் நாணிலார் ஆ தன்மையால்.
அவர் செய்கை வெறுத்தனிமா மலரு தூய்
அவர் செய்கை வெறுத்தனி மாமலர் தூய், அவர் செய்கை வெறுத்தனி மாமலர் தூய், அவர் செய்கை வெறுத்தனி மாமலர் தூய்.
நச்சி நமனாரடையாமை
நச்சி நமனாரடையாமை, நச்சி நமனாரடையாமை, நச்சி நமனாரடையாமை.
நமக்கருள் செய்யன உள்குகைந்தார்வமுடு
நமக்கருள் செய்யென உள்குழைந்தார்வமுடு, நமக்கருள் செய்யென உள்குழைந்தார்வமுடு, நமக்கருள் செய்யென உள்குழைந்தார்வமுடு.
நிச்சம் நினைவார் கருள் செய்யும் அவர்க்கிடம்.
நிச்சம் நினைவார் கருள் செய்யும் அவர்க்கிடம், நிச்சம் நினைவார் கருள் செய்யும் அவர்க்கிடம், நிச்சம் நினைவார் கருள் செய்யும் அவர்க்கிடம்.
மாமலையாவது நீர்மலையே.
மாமலையாவது நீர்மலையே, மாமலையாவது நீர்மலையே, மாமலையாவது நீர்மலையே.
பேசுமளவன்று இதுவம் மின்னமர்.
பேசுமளவென்றிதுவம் மின்னவர், பேசுமளவின்றிதுவம் மின்னவர், பேசுமளவின்றிதுவம் மின்னவர்.
பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள்.
பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள், பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள், பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள்.
நாசமது செய்திடுமா தன்மையால்.
நாசமது செய்துவா செய்திடுமா தன்மையால், நாசமது செய்திடுமா தன்மையால், நாசமது செய்திடுமா தன்மையால்.
அதுவே நமது உய்விடம் நாள் மலர் மேல்.
அதுவே நமது உய்விடம் நான் மலர் மேல், அதுவே நமது உய்விடம் நான் மலர் மேல், அதுவே நமது உய்விடம் நான் மலர் மேல்.
வாசமணி வண்டரை பைம்புறவில்.
வாசமணி வண்டரை பைம்புறவில், வாசமணி வண்டரை பைம்புறவில், வாசமணி வண்டரை பைம்புறவில்.
மனமைந்தொடு நைந்துழல்வார்.
மனமைந்தொடு நைந்துழல்வார், மனம் ஐந்தொடு நைந்துழல்வார், மனமைந்தொடு நைந்துழல்வார்.
மதியில் நீசரவர் சென்றடையாதவனுக்கிடம்.
மதியில் நீசரவர் சென்றடையாதவனுக்கிடம், மதியில் நீசரவர் சென்றடையாதவர்க்கிடம், மதியில் நீசரவர் சென்றடையாதவனுக்கிடம்.
மாமலையாவது நீர்மலையே.
மாமதையா மாமலையாவது நீர்மலையே, மாமலையாவது நீர்மலையே, மாமலையாவது நீர்மலையே.
நெடுமாலவன் மேவிய நீர்மலை மேல்.
நெடுமாலவன் மேவிய நீர்மலை மேல், நெடுமாலவன் மேவிய நீர்மலை மேல், நெடுமாலவன் மேவிய நீர்மலை மேல்.
நிலவும் புகழ் மங்கையர்கோன்.
நிலவும் புகழ் மங்கையர்கோன், நிலவும் புகழ் மங்கையர்கோன், நிலவும் புகழ் மங்கையர்கோன்.
அமரில் கடமா களியானை வல்லான்.
அமரில் கடமா களியானை வல்லான், அமரில் கடமா களியானை வல்லான், அமரில் கடமா களியானை வல்லான்.
கலியனொளிசை தமிழ் மாலை வல்லார்க்கு.
கலியோனிசை கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார்க்கு, கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார்க்கு, கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார்க்கு.
உடனே விடுமால் வினை.
உடனே விடுமால் வினை, உடனே விடுமால் வினை, உடனே விடுமால் வினை.
வேண்டிடில் மேலுலகும் எளிதாயிடுமன்றி இளங்கொழி சேர்.
வேண்டிடில் மேல மேலுலகும் எளிதாயிடும் அன்று இளங்கொலி சேர். வேண்டிடில் மேலுலகும் எளிதாயிடும் அன்று இளங்கொலி சேர். வேண்டிடில் மேலுலகம் எளிதாயிடும் அன்று இளங்கொலி சேர்.
கொடுமா கடல் வையகமாண்டு.
கொடுமா கடல் வையகமாண்டு. கொடுமா கடல் வையகமாண்டு. கொடுமா கடல் வையகமாண்டு.
மதிக்குடை மன்னவராயடி கூடுவரே.
மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே. மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே. மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே.
அன்றாயர் காண்டா அலம்.
அன்றாயர் காண்டா அலம். அன்றாயர் காண்டா அலம். அன்றாயர் காண்டா அலம்.
தாங்காதது மாலும் பார்.
தாங்காதது மாலும் பார். தாங்காதது மாலும் பார். தாங்காதது மாலும் பார்.
புகர்பிச்சம் பேசும்.
புகர்பிச்சம் பேசும். புகர்பிச்சம் பேசும். புகர்பிச்சம் பேசும்.
நெடுமால் பாராயது.
நெடுமால் பாராயது. நெடுமால் பாராயது. நெடுமால் பாராயது.